விக்கிரவாண்டியில் உள்ள தனியார் பள்ளியில் LKG மாணவி கழிவுநீர் தொட்டிக்குள் விழுந்து உயிரிழந்துள்ளது அப்பகுதியில் பெரும் சோகத்தையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது. விக்கிரவாண்டியில் உள்ள தனியார் பள்ளி ஒன்றில் LKG படித்து வந்த 3.5 வயது சிறுமி லியா லட்சுமி கழிவுநீர் தொட்டி அருகே விளையாடி கொண்டிருந்த போது தொட்டியின் இரும்பு மூடி உடைந்து உள்ளே விழுந்துள்ளார். இந்த விபத்தில் குழந்தை உயிரிழந்துள்ளார். LKG முதல் 12ஆம் வகுப்பு வரை உள்ள தனியார் பள்ளியில் கழிவறைக்கு மாணவர்கள் செல்லும் வழியில்தான் கழிவுநீர் தொட்டி அமைந்துள்ளது. தொட்டியின் இரும்பு மூடி துருபிடித்து சேதமடைந்துள்ளது. தொட்டிக்கு அருகில் மாணவர்கள் செல்ல முடியாத வகையில் அடைப்பு ஏற்படுத்தி இருந்தாலும் ஒரு இடத்தில் திறப்பு இருந்துள்ளது. அந்த பகுதியில் சிறுமி லியா லட்சுமி விளையாடி கொண்டிருந்தார். அப்போது எதிர்பாராத விதமாக தொட்டியின் மூடி உடைந்து குழந்தை உள்ளே விழுந்துள்ளார். இந்த சம்பவத்தை யாரும் பார்க்காத நிலையில் பள்ளி ஆசிரியர்கள் மாணவியை காணவில்லை என நீண்ட நேரமாக தேடிய பின்பு மாணவி செப்டிக் டேங்கின் உள்ளே விழுந்து இறந்த சம்பவம் தெரிய வந்தது. உடனடியாக மாணவியை மீட்டு முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் மாணவி லியா லட்சுமி ஏற்கனவே உயிரிழந்து விட்டதாக தெரிவித்துள்ளனர். குழந்தையின் உடல் முண்டியம்பாக்கம் அரசு மருத்துவமனையில் வைக்கப்பட்டுள்ளது. காவல்துறையினர் பள்ளியில் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த சம்பவத்தை தொடர்ந்து பொதுமக்கள் சாலை மறியலில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சிறுமியை பள்ளியின் வாகனத்தில் ஏற்றிச் செல்லும் CCTV காட்சிகள் வெளியாகியுள்ளன. மாணவி உயிரிழந்த விவகாரத்தில் தனியார் பள்ளி மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று பள்ளிக்கல்வித்துறை அதிகாரிகள் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samuga urimai news சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.